ஒருபோதும் மறக்கப்படுவதில்லை. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஏசாயா 49:15. அன்பானவர்களே, வழக்கமாக பார்க்கும்போது நடைமுறையிலே ஒரு தாயானவள் பிள்ளையை மறப்பது கிடையாது. ஆனால் மறப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நம்முடைய தேவன் சொல்லுகிறார், ஒரு தாய் மறக்க நேர்ந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. நாம் எப்பொழுதும் நம்முடைய தேவைகள், நம்மை பற்றிய காரியங்கள் அனைத்தும் எப்பொழுதும் தேவனின் மனதிலேயே இருக்கிறதாம். எனவே நாம் பயப்பட தேவையில்லை. அன்பின் பரம தகப்பனே, நான் பண்ணின ஜெபங்கள், என்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் உமக்கு முன்பாக இருக்கிறபடினால், நான் உம்முடைய மனதிலே என்றுமே இருக்கிறபடினால், நீர் என்னை மறப்பதில்லை என்பதை நினைத்து உம்மை துதிக்கிறேன். ஆண்டவரே, எங்களை மறக்காத தேவனே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமென்.